ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புத்தாண்டு பலன்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதை இனி நம்ம ரிஷப லக்னத்திலேருந்து பார்க்க போகிறோம். அதை இந்த ஒரு 2 வீடியோக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு சொன்னால், நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஜாதகரை பற்றி, அவரோட ஜாதக நிலையை பற்றி நம்ம பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஜக்கி வாசுதேவ் அவர்கள். அதாவது கோவையில் எங்கள் ஊரில் ஈசா சென்டர், ஈசா யோகா மையம் அப்படின்னு ஒரு சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்க ஜக்கி வாசுதேவ் அவர்களை பற்றி தான், அவர்களுடைய ஜாதக நிலையை பற்றி தான் நம்ம இந்த பதிவுகளை பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜக்கி வாசுதேவ் அவர்கள் கர்நாடகாவில் மைசூரில் பிறந்திருக்காரு. ஒரு நார்மலான ஃபேமிலியில் தான் பிறந்திருக்காரு. மிகப்பெரிய பணக்கார குடும்பம்லாம் இல்லை அவரது. நார்மலான ஒரு ஃபேமிலியில், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் பிறந்திருக்காரு. பிறந்து படித்து வளர்ந்து வந்திருக்காரு. ஒரு கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு யோகா குரு கிடச்சிருக்காரு. அவர்கிட்ட யோகா பழகியிருக்காரு. அவருக்கு அந்த விஷயங்கள் ரொம்ப பிடிச்சி போய் அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கடுமையாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பழகிட்டார். அதுக்கப்புறம் அங்கேயே சில அந்த குருவுக்கு கீழேயே சில வகுப்புகளையும் நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் விஜி அப்படிங்கிற விஜயகுமாரி அப்படிங்கிறவங்கள சந்தித்து அவங்கள திருமணம் செஞ்சுட்டு ஒரு பெண் குழந்தையும் அவருக்கு இருக்குது. அப்போது அந்த யோகா குரு கோயம்புத்தூரில் கிளாஸஸ் எடுக்க சொல்லி ஜக்கி அவர்களை இங்கே கோவைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அவர் வர்றப்போ அவர் கூட வந்தது அவருடைய மனைவி, குழந்தை, ஒரு ஜிப்சி வண்டி, ஒரு ஜிப்சி காரு, அவ்வளவுதான் அவருடைய ப்ராப்பர்ட்டியாக இந்த கோவைக்கு வர்றாரு. வந்து இங்கே மக்களோட நல்லா பழகி எல்லாத்தையும் ரொம்ப பிடிச்சு போனதுக்கப்புறம் அவர் தனிப்பட்ட முறையிலேயே அந்த வகுப்புகளை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி வகுப்புகள் எடுத்து அவருக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சி நல்ல மக்களோட ஆதரவெல்லாம் கிடைச்சதுக்கப்புறமா அவர் வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் ஈசா யோகா மையத்தை அமைக்கிறாருங்க. அங்கே நல்லா பிரபலமும் அடையிறாரு. அதுக்கப்புறம் நிறைய வெளிநாடுகளுக்கு போய் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனு அந்த மாதிரி எல்லா யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே போய் அவர் அவருடைய அந்த யோகா வகுப்புகளை நடத்தி உலக பிரபலமும் அடைகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த சென்டரை நல்லா விரிவுபடுத்துகிறாரு. விரிவுபடுத்தி தியானலிங்கம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அமைக்கிறாரு. அது மக்கள் மத்தியில் அவரை மேலும் பிரபலமடைய வைக்குது. அதுக்கப்புறம் லிங்க பைரவி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்களையும் ஆசிரம அந்த சென்டருக்குள்ளே கொண்டு வராரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆதியோகி சிலையை அங்கே அமைச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அது அவரை மென்மேலும் பிரபலப்படுத்தி நிறைய டூரிஸ்ட்டு, நிறைய உள்நாட்டவர்கள், வெளிநாட்டவர்கள் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உள்ளே பார்க்குறாங்க. அதே போல் அவருக்கு நிறைய பணமும் அதன் மூலமாக, அந்த சென்டர் மூலமாக அவருக்கு நிறைய வருமானம் வருது. அவருடைய சொத்து மதிப்புகள் மிக அதிகமாக ஆகுது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சவராக ஆகிறாரு. இந்த நாட்டினுடைய பிரதமரே அவரோட சென்டருக்கு வராரு. பல அமைச்சர் பெருமக்கள், அரசியல் வட்டாரத்துலேயும் அவரோட புகழ் பரவுது. கவர்னர்லேருந்து ஜனாதிபதி வரைக்கும் அங்கே அவருடைய சென்டருக்கு வர்றாங்க. அதனால் அவர் இந்த இந்தியாவிலேயே ஒரு முக்கியமான புள்ளியாக மாறுறாரு. அவரை வந்து அம்பானி அவர்கள் அவங்க பையனோட திருமணத்துக்கே அழைக்கிறாங்க. அப்படின்னா அவர் வந்து எல்லா வட்டாரங்கள்லேயும் மிகப்பெரிய பணக்காரங்களாக இருக்கிற அவங்க வட்டாரத்துலேயும் அவர் பிரபலமாகிறாரு. அரசியல்வாதிகள் வட்டத்துலேயும் அவர் பிரபலமாகிறாரு. அந்த மாதிரி நிறைய செல்வாக்கோடையும் நிறைய பணத்தோடையும், பணமும் அவருக்கு நிறையா இருக்குது, நிறைய செல்வாக்கு கிடைக்குது, மிகப்பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்குது. அந்த மாதிரி எல்லா வகையிலுமே அவர் பிரபலமாகவும் புகழ் நிறைஞ்சவராகவும் ஆகிறாரு. அதே போல் சர்ச்சைகளுக்கும் அவருக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மனைவி விஜி வந்து அவர் ஆசிரமம் அமைச்ச புதுசுலேயே அவங்க மனைவி விஜி இறந்து போகிறாங்க. அது விஷயமும் சர்ச்சையாகுது. அவர் வந்து நிறைய பிரம்மச்சாரிகளை ஆசிரமத்தில் வச்சிருக்காரு. ஆனால் அவருடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு அப்படிங்கிற அந்த விஷயமும் சர்ச்சையாகுது. அதுக்கப்புறம் ஆசிரமத்தில் படிக்க வந்து நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் சர்ச்சையாக ஆகுது. அதுக்கப்புறம் இவ்வளவு காலம் கழித்து இப்போ போய் அவருக்கு உடல்நிலை பாதிப்படையுது, அந்த விஷயம் கூட சர்ச்சையாக மாறுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு புகழ் அடைஞ்சாரோ, எவ்வளோ எவ்வளோ பணம் வச்சுருக்காரோ அந்த அளவுக்கு சர்ச்சைகளும் அவரை சுற்றியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு மனிதருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஜக்கி அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய ஜாதக நிலை. உங்களுக்கு இது சரியாக தெரியல அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக போடுறேன். இதுதான் அவருடைய கட்டங்கள். அதாவது அவர் வந்து ரிஷப லக்னம் பிறந்திருக்காரு. 4ஆம் கட்டத்தில் சூரியன், செவ்வாய், புதன், 5ஆம் கட்டத்தில் குரு, சுக்கிரன், 6ல் ராகு, 7ல் சனி, 8ல் சந்திரன், 9, 10, 11ல் 1 இல்லை, 12ல் கேது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அவருடைய ஜாதக நிலை. இதில் வந்து நிறைய யோகங்களும் இருக்கலாம், தோஷங்களும் இருக்கலாம். இன்னும் என்னென்ன விஷயங்களெல்லாம் இதில் இந்த கட்டத்தில் இருக்கோ அது எல்லாமே வந்து இருக்கலாம். ஓகேங்களா? இந்த கட்டத்தை வச்சு நான் உங்களுக்கு அவருடைய ஜாதகத்தை விளக்க போகிறதில்ல. இந்த கட்டத்தில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட பேச தான் போகிறேன். என்ன ஓகேங்களா? இப்போது இந்த ஒரு ஜாதக நிலையை வச்சு தான் அவர் வந்து இந்த அளவுக்கு பிரபலத்தன்மையும் அடைஞ்சு இந்த அளவுக்கு சர்ச்சைகள்லையும் இருந்து இவ்வளவு பணமும் சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், அப்போது இதே ஜாதக நிலையில் பிறந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? இவர் என்னைக்கு பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 9வது மாதம் 1957 பிறந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் இரவு 11:54க்கு பிறந்திருக்காரு. ஓகேங்களா? அப்போது இந்த டைமில் இந்தியாவில் கம்மி இல்லாமல் ஒரு 1000 பேராவது பிறந்திருப்பாங்க இல்லைங்களா? அந்த 1000 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இவரளவுக்கு பிரபலம் அடைஞ்சிருக்கணும் இல்லைங்களா? இவர் வந்து ஜகி பிறந்த அதே நாளில் பிறந்தவர், இவரும் ஜகியும் பிரபலமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அல்லது இவர் மாதிரி நிறைய சர்ச்சைகளில் சிக்கினவங்களாக இருக்கணும். பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே நாளில் பிறந்திருக்காங்க, அதனால தான் இவ்வளோ சர்ச்சை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இல்லை. அதே போல் இவரளவுக்கே பிரபலமானவங்களாக இருக்கணும். அதாவது பிரதம மந்திரியே எந்த நேரத்தில் வேணாலும் இவர் அணுகி பேசி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஜனாதிபதி கூட இவர் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த அளவுக்கு ஒரு பிரபலத்தன்மை அடைஞ்சவங்களாக இவர் கூடயே பிறந்த யாரோ ஒருத்தராவது இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் கூட நம்ம பார்க்கல. அந்த மாதிரி ஜகி பிறந்த அதே நாளில் பிறந்தவங்க, அதே நேரத்தில் பிறந்தவங்க, அதே ஊரில் பிறந்தவங்க, அதே லக்னத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கனெக்ஷனாவது அந்த ரெண்டு இவர் கூட பிறந்த ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பிரபலமாக ஆயிருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி யாருமே இல்லை. அப்போது இவரோட ஜாதகத்துக்கு ஏதோ ஒரு தனித்தன்மை இருந்ததுனால தானே இவருக்கு இவ்வளவு பிரபலம், இவ்வளவு பணம், இவ்வளவு சர்ச்சை எல்லாமே இருக்குது. அப்போது அவங்க அவரோட அதே நாளில் பிறந்த யாருக்கும் அந்த மாதிரியெல்லாம் நடக்கலை அப்படின்னா இது ஏதோ ஒரு வகையில் யூனிக்கான ஜாதகம் தானே. அப்போது என்ன யூனிக்னஸ் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அது இப்போது நமக்கு வந்து நம்ம யாருமே வந்து ஒரே மாதிரி கிடையாது. எல்லாத்துக்கும் தனி தனி விஷயங்கள் இருக்குது. இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு தனித்தனியாக ஒவ்வொரு நம்பர் போட்டு தானே இருக்குது. யாருக்காவது நீங்கள் எல்லாரும் இந்த டேட்டில் பிறந்ததுனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் இதே ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி இருக்கா? இல்லை இல்லைங்களா? இப்போ பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. யாருக்கும் ஃபேமிலி அக்கௌண்ட், ஃபேமிலியிலே இப்போ உங்கள் ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் இதே தாங்க, உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இதே தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது கொடுக்குறாங்களா? இல்லை.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு தனித்தனி பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, தனித்தனி ஓட்டர் கார்டு இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆதார் கார்டு அப்படின்னா தனியாக இருக்குது, நமக்கு தனி பாஸ்போர்ட் இருக்குது. யாருக்கும் ஃபேமிலி பாஸ்போர்ட்லாம் கிடையாது, ஃபேமிலி விசா அப்படியெல்லாம் கிடையாது. தனித்தனியாக தான் ஒரு விசா எடுக்கணும் அப்படின்னா நம்ம தனியாக போய் நின்று நம்ம பிரச்சனைகளையெல்லாம் சொல்லி தான் விசா வாங்கிட்டு வர முடியுமோ தவிர, என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருக்கீங்க எனக்கு கொடுங்க, என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கீங்க எனக்கு கொடுங்க, என் பையனுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி நம்ம வாங்க முடியாது. அந்த மாதிரி எல்லாமே நம்ம இந்த உலகத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களாக இருக்கோம். ஆனால் நம்ம ஜாதகம் மட்டும் ஒரே நாள், அந்த நாள் முழுக்க இதே கட்டம்தான். அந்த 2 மணி நேரம், அதாவது லக்னம், ஒவ்வொரு லக்னமும் 2 2 மணி நேரம் வரும். அந்த 2 மணி நேரத்தில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் ஒரே லக்னம்தான் அப்படின்னா அப்போ அவங்க அத்தனை பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம ஒருத்தரையுமே பார்க்கல. ஜகியோட பிறந்த டைமில் பிறந்த இந்த லக்னத்திலேயே பிறந்த ஒருத்தருமே இவர் மாதிரி பிரபலம் ஆகலை, இவர் மாதிரி பணக்காரர் ஆகலை, இவர் மாதிரி சர்ச்சைகளில் சிக்கலை. அப்படிங்கிறப்போ அந்த ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்ட ஜாதகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? ஓகே, அதனால் எந்த ஒரு ஜாதகமும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன்கள் கிடையாது, ஒரே மாதிரி வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இதை எடுத்தேன். இந்த ஜாதகம் எப்படி தனிப்பட்ட ஜாதகம், எப்படி அவ்வளவு துல்லியமாக இந்த ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத அதுக்கெல்லாமே இதுலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லை அவரோட ஜாதகம், இதுதான் அவருடைய ஜாதகம். பார்த்திங்களா? இங்கே வந்து 18 டிகிரி 37 மினிட், 18 டிகிரி 37 மினிட்டு 17 செகண்ட்ஸ். இதுதான் இவருடைய ஜாதக நிலை. அந்த டிகிரியில் தான் அவர் இந்த உலகத்துக்குள்ளே வந்திருக்காரு. அதுதான் நம்ம துல்லியமாக ஜக்கி அவர்களுடைய ஜாதகம் எந்தெந்த நட்சத்திரங்களில் இருக்குது, என்ன அது உபநட்சத்திரங்களில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம அடுத்து வர்ற பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நான் உங்களை எல்லாமே கேட்குறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் இப்படி தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்குது. அவங்க பிறந்த நிமிஷம் அந்த செகண்டு வரைக்கும் ஒரு அவங்க ஒவ்வொரு ஜாதகர்களும் பிறந்த அந்த நொடி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் அவங்களுடைய டிகிரி. அந்த டிகிரிக்கு தான் துல்லியமாக உங்களுடைய ஜாதகங்களை கணிக்க முடியுமோ தவிர, பொதுவான ஒரு காலையில் 6 மணிக்கு போட்ட ஒரு கட்டத்திலிருந்து உங்களுக்கு எந்த விஷயத்தையும் எடுக்க முடியாது. அதே போல் அந்த 2 மணி நேரம் ஒரு லக்னம் அப்படிங்கிறது 2 மணி நேரம் இருக்கும். அந்த 2 மணி நேரத்தில் ஆயிரக்கணக்கானவங்க பிறக்கிறாங்க இந்தியா முழுக்க. அந்த ஆயிரக்கணக்கானவங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் துல்லியமான ஜாதகங்கள் இருக்குது. அதாவது இப்போது ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி போய் படுத்தா நம்ம வந்து அவரை முதல்ல என்ன சொல்லுவோம், ஐயோ அவருக்கு என்னாச்சு, பார்த்துங்க அப்படி தானே சொல்லுவோம். அவர் பத்திரமா வரணும், அவர் நல்லவரோ கெட்டவரோ அது அடுத்த விஷயம். ஆனால் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதும் நமக்கு அவர் மேலே ஒரு அன்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு உயிர் வந்து கஷ்டப்படக்கூடாது, அது நல்லா இருந்துடணும் அப்படி தானே நம்ம நினைப்போம். அதை கூட ஒரு மனிதரை வந்து சர்ச்சையாக பேசுகிற அளவுக்கு அவர் பிரபலமாக இருக்கார் அப்படின்னா அவர் கூட அந்த லக்னத்தில் பிறந்த இவங்க ஏதோ ஒரு வகையில் பிரபலமாக இருக்கணும் இல்லையா? அப்படி யாருமே ஆகலை. அவர் பிறந்த நாளில் அவர் பிறந்த நேரத்தில் அந்த மாதிரி யாருமே ஆகலைன்னா அது ஒரு தனிப்பட்ட யுனிக்கான ஜாதகம் இல்லைங்களா? அந்த ஜாதகம் இப்படி இருக்குது, அவருக்கு ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வருது, இவ்வளவு பணமும் கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய பணக்காரராக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம அடுத்த பதிவில் துல்லியமான அவரோட இந்த ஜாதக நிலையை வச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் இந்த விஷயங்களை நான் நிறையா எடுத்து சொல்ல முடியும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.